Bro நல்லா இருக்கு. ஆக்சுவலி சென்னை ரோஹிணி மாதிரி ஃபீல் ஆகுது. ஆக்சுவலி நல்லா இருந்துச்சு. லைட்டிங்லாம் செமையா இருந்துச்சு. இப்போ Bison மூவிக்கு வந்திருக்கேன் நான். கருப்பு ட்ரெய்லர் பார்த்தேன், செமையா இருந்துச்சு. லைட்டிங்லாம் வந்து செமையா இருந்துச்சு.
ரோஹிணி theatre மட்டும் தான் அந்த முக்கியமான சீன்லாம் வந்து ஆடியன்ஸ் என்கேஜ் பண்ணுற காசு சைடில் லைட்ஸ் போட்டு அதை பயங்கரமாக ஒன்று ஆடியன்ஸை குஷிப்படுத்துவாங்க. அந்த ஸ்டைல் அங்கே பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் நல்லா இருக்கு.
போய் புது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக கோபுரம் அப்புறம் வேற தேட்டருக்கு தான் போயிருக்கோம், வெற்றி அந்த மாதிரி. ஸோ இந்த தேட்டருக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கு.
theatre வேற லெவல்.
அரசன் போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
டால்பி அட்மோஸ் அப்படியே அதிருது. உள்ள உட்கார்ந்தோம்னாலே வைப்ரேட் ஆகுது. அந்த அளவுக்கு சவுண்ட் நல்லா இருக்கு.
பயங்கரமா இருந்துச்சு. Madurai யோட ரோஹிணின்னு சொல்லலாம் அதை கண்டிப்பா.
ரோஹிணி theatre மாதிரி அப்படியே சேம் நல்லா இருக்கு.
ரோஹிணி எல்லா விஜய் படத்துல இருந்து அஜித் படத்துல இருந்து எல்லாமே அங்கதான் போவேன் சென்னையில இருக்கும்போது. அதே சவுண்ட் எஃபெக்ட், அந்த லைட்னிங், அந்த பர்பிள் கலர் எல்லாம்.
சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஆசம், அல்டிமேட்டாக இருக்கு சவுண்ட் எஃபெக்ட்ஸ். ஆமாம், so seating capacities, seating comfort எல்லாமே நல்லா இருக்கு. சவுண்ட் எஃபெக்ட் தான் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கு.
ரோஹிணி எஃபெக்டா இருந்துச்சு.
நம்ம ஊர்ல சா தேட்டரை ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தா ஸ்க்ரீன் 2 நல்லா இருந்துச்சு. சவுண்டு சிஸ்டமும் சரி, ஸ்க்ரீன் பிக்சர் குவாலிட்டி அவ்வளோ தெளிவாக இருந்துச்சு.
வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாங்க, தேட்டரோட எஃபெக்ட் தெரியணுன்றக்காக. ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக. அப்படிலாம் இந்த புது theatre வந்து இனாகிரேட் ஆயிருக்கு. ஸோ அங்கே போய் புது சீட்டிங் கெப்பாசிட்டி ரொம்ப நல்லா இருக்கு, கம்ஃபர்டபுளாக இருக்கு. சவுண்ட் எஃபெக்ட் தான் அல்டிமேட்டாக இருக்கு. ட்ரெய்லர் நல்லா இருந்தது, பார்த்தோம். எஃபெக்ட் நல்லா இருந்தது, சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நல்லா இருந்தது. Thank you.
Screen 2ல வந்துருந்தோம். சரி எப்படி இருக்குமோன்னு முத முத அம்மா கூப்பிட்டு வந்தோம். சரி நல்லா Dude படத்தை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் டைம் எப்படா வரும், அடுத்த படம் எப்படா வரும், அன்னைக்கு போய் பார்க்கணுமே, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுமே, அங்கே போய் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி. இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் சவுண்டு டால்பி அட்மோஸ் அப்படியே அதிருது. உள்ள உட்கார்ந்தோம்னாலே வைப்ரேட் ஆகுது. அந்த அளவுக்கு சவுண்டு நல்லா இருக்கு. ஆனால் ஸ்க்ரீன் 1 நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸ்க்ரீன் 2 கூட நல்லா இருக்கு. ரெண்டுத்துலேயும் நான் Dude இது 4Kல நல்லா பிக்சர் குவாலிட்டி நல்லா இருக்கு. அது போல் ஸ்க்ரீனில் படம் பார்க்கும்போது அந்த ஒவ்வொரு பிஜிஎம் பேஸ் வரும்போது நமக்கு நல்லா அப்படியே அபூர்வம் இதுவாக இருக்கு. லைட்டிங், விஷுவல் லைட். நான் படம் போட்டதுக்கு அப்புறம் வந்ததுனால லைட்டு பார்க்கல. அப்புறம் லைட் இன்டர்வல் அப்போ லைட்டு போட்டேன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் நல்லா லைட்டிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் 2ல கூட நல்லா பண்ணியிருக்காங்க, 1ல கூட நல்லா இருக்கு. நம்ம மக்கள் நம்மளை சுற்றி நிறைய theatre இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச படத்தை எந்த தேட்டரில் கூட, ஆனால் இந்த theatre நல்லா இருக்கு, இங்கேயும் வந்து பாருங்க. ஏன்னா எல்லா தேட்டரும் நம்ம ஆதரிக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் தமிழ் சினிமா ரொம்ப டவுனாக போயிட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க எல்லா தேட்டர்லையும். இப்போ காந்தாரான்னு ஒரு படம் வந்ததுக்கப்புறம் தமிழ் சினிமா என்ன பண்ணுது அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் தேட்டருக்கு வந்து படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே படம் தமிழ் சினிமா எங்கேயோ போயிடும். மக்கள் முதல்ல நீங்கள் தேட்டருக்கு வரணும், ஒவ்வொரு தேட்டருமே வரணும். நல்லா பாருங்க, சந்தோஷமா. தீபாவளி எப்படி கொண்டாடணும்னா இந்த படம் ஃபர்ஸ்ட் காலைல Bison போகிறோம், சரி மத்தியானம் சாப்பிட்டு இட்டு கறியெல்லாம் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் Dude போங்க அப்படின்னு ஒவ்வொரு படத்தையும் பிரிச்சுக்கோங்க. குழந்தையோட வந்து சந்தோஷமா கொண்டாடுற இடம் தான் நம்மளுக்கு theatre. அந்த theatre நம்ம ஆதரிக்கணும். Madurai மக்கள்ல சரி, எந்த வெளியூர்லேருந்து வந்திருக்கிற நம்ம சொந்தங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்கள கூட்டிட்டு வருவோம். ஒவ்வொரு தேட்டரையும் இந்த theatre இருக்கு, சா theatre இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து சந்தோஷமா அந்த அந்த படத்தோட ஃபீலிங்கும் சரி எல்லாமே சரி நம்ம கொண்டாடுவோம். கொண்டாடுறதுக்காண்டி தான் வர்றோம். தீபாவளின்னு வந்துருச்சாலே நல்லா மெர்சல் படம் வந்துச்சு, இப்போ Bison வந்திருக்கேன். இது அடுத்த தலைமுறைக்கு ஏற்ற அடுத்த தலைமுறையை கொஞ்சம் வளர்ந்து வர்ற மாதிரி இருக்கு. அதனால இவங்களுக்கும் கை கொடுப்போம். எப்பயுமே புது நடிகருக்கு கை கொடுப்போம். அப்புறம் சியான் விக்ரம் அவரோட மையன் இப்போ நல்லா நடிச்சிருக்காப்புல படத்துல பார்த்தே தெரியும் அவரோட உழைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு. அது கூட இது ஒரு படம் ஒரு ரியலா சாதிச்ச ஒருத்தரோட படம் அப்படின்னு சொன்னாங்க.
போட்டாலும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக போகும்.
செமையா செமையா இருக்கு. சவுண்ட் எஃபெக்ட்ஸும் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா கிளியரா இருக்கு. அவதார் ட்ரெயிலுமே செமையா இருந்துச்சு. அந்த லைட்டிங்ஸ் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Madurai யோட ரோகிணி தான் சொல்லுவேன்.
ஒரு 20 வருஷம் கழிச்சு இந்த தேட்டருக்கு வரோம். சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கும் போது இந்த தேட்டருக்குலாம் வந்திருக்கோம். நல்லா இருக்கு theatre, நல்லா இருக்கு theatre.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபீல் குட்டா இருக்கு. ரொம்ப டிராஃபிக்ல ஆகாது. ஆத்தோரத்துல வந்துட்டு அப்படியே போயிடலாம். ஈஸியா இருக்கு. எல்லாமே பார்க்கிங்லாம் இருக்கு. வாங்க என்ஜாய் பண்ணுங்க.
அப்புறம் ஸ்க்ரீன் ஒன்றுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த Bison படத்துக்கு வந்திருக்கோம். அந்த படம் நல்லா இருக்கு. ஆனால் நான் ஃபர்ஸ்ட் நான் என்ன நினைச்சேன், சரி சாதாரண ஸ்க்ரீனாக தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம சா தேட்டரில் நான் கத்தி படம் பார்த்தேன்னு நினைக்கிறேன். இந்த கத்தி படம் தீபாவளி முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து பார்த்தோம். அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. அது மெட்ராஸில் எங்கேயும் ரோஹிணி தேட்டர்னு சொல்லுவாங்க. அந்த லைட்லாம் ஆஃப் பண்ணி போடுறது அந்த மாதிரி ஒரு கொண்டாட்டமான theatre இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த theatre நம்ம இது வரைக்கும் மெட்ராஸில் பார்த்ததில்ல. ஆனால் அந்த ஃபீல் இந்த ஸ்க்ரீன் ஒன்றில் கொடுக்குது. அதே இதில் நல்லா இருக்கு. அப்போ நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், மாட்டுத்தாவணியில பார்த்துருக்கேன். நான் வாரத்தில் 6 நாளைக்கு படத்துக்கு போறேன். ஏன்னா சினிமா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. தேட்டருக்குள்ளே போகும்போது ஒரு சந்தோஷமா அங்கே போனால் தான் நம்ம எந்த ப்ரெஷருமே இல்லாத, கம்பெனி டென்ஷன் எதுவுமே இல்லாமல் சந்தோஷமா இருக்க முடியுது. வெள்ளிக்கிழமை இப்போ எப்படா வரும் அடுத்த படம், எப்படா வரும், அன்னைக்கு போய் பார்க்கணுமே, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணுமே, அங்கே போய் இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் சவுண்டு BGM base வரும்போது நமக்கு நல்லா அப்படியே அபூர்வம் இதுவாக இருக்கு. லைட்டிங் விஷுவல் லைட். நான் படம் போட்டதுக்கு அப்புறம் வந்தனால லைட்டு பார்க்கல. அப்புறம் லைட் இன்டர்வல் அப்போ லைட்டு போட்டேன். அதை பார்த்ததுக்கு அப்புறம் நல்லா லைட்டிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் 2ல கூட நல்லா பண்ணியிருக்காங்க, 1ல கூட நல்லா இருக்கு. நம்ம மக்கள் நம்மளை சுற்றி நிறைய theatre இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச படத்தை எந்த தேட்டரில் கூட, ஆனால் இந்த theatre நல்லா இருக்கு, இங்கேயும் வந்து பாருங்க. ஏன்னா எல்லா தேட்டரும் நம்ம ஆதரிக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் தமிழ் சினிமா ரொம்ப டவுனாக போயிட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க எல்லா தேட்டர்லையும். இப்போ காந்தாரான்னு ஒரு படம் வந்ததுக்கப்புறம் தமிழ் சினிமா என்ன பண்ணுது அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் தேட்டருக்கு வந்து படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே படம் தமிழ் சினிமா எங்கேயோ போயிடும். மக்கள் முதல்ல நீங்கள் தேட்டருக்கு வரணும், ஒவ்வொரு தேட்டருமே வரணும், நல்லா பாருங்க. சந்தோஷமா தீபாவளி எப்படி கொண்டாடணும்னா, இந்த படம் ஃபர்ஸ்ட் காலைல Bison போகிறோம், மத்தியானம் சாப்பிட்டு இட்டு கறியெல்லாம் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் Dude போங்க அப்படின்னு ஒவ்வொரு படத்தையும் பிரிச்சுக்கோங்க. குழந்தையோட வந்து சந்தோஷமா கொண்டாடுற இடம் தான் நம்மளுக்கு theatre. அந்த theatre நம்ம ஆதரிக்கணும். Madurai மக்கள்ல சரி, எந்த வெளியூர்லேருந்து வந்திருக்கிற நம்ம சொந்தங்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்கள கூட்டிட்டு வருவோம். theatre இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து சந்தோஷமா அந்த அந்த படத்தோட ஃபீலிங்கும் சரி எல்லாமே சரி நம்ம கொண்டாடுவோம். கொண்டாடுறதுக்காண்டி தான் வர்றோம். தீபாவளின்னு வந்துருச்சானே நல்லா மெர்சல் படம் வந்துச்சு, இப்போ Bison வந்திருக்கேன். இது அடுத்த தலைமுறைக்கு ஏற்ற அடுத்த தலைமுறையை கொஞ்சம் வளர்ந்து வர்ற மாதிரி இருக்கு. அதனால இவங்களுக்கும் கை கொடுப்போம். எப்பயுமே புது நடிகருக்கு கை கொடுப்போம். அப்புறம் சியான் விக்ரம் அவரோட மையன் இப்போ நல்லா நடிச்சிருக்காப்புல. படத்துல பார்த்தே தெரியும் அவரோட உழைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு. அது கூட இது ஒரு படம் ஒரு ரியலா சாதிச்ச ஒருத்தரோட படம் அப்படின்னு சொன்னாங்க.
கேமராலாம் ஷையா இருக்கு ப்ரோ.
பரவாயில்ல ப்ரோ, நீங்க பேசுங்க ப்ரோ. எப்படி ப்ரோ theatre எப்படி இருக்கு ப்ரோ?
என்ன சொல்லல, சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே ஏசில இருந்து எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஓகே ஓகே, இது ஸ்கிரீன் குவாலிட்டி ப்ரோ?
எல்லாமே சூப்பரா இருக்கு ப்ரோ, எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே ப்ரோ, ரோகிணிக்கு ஈக்குவல். இப்போ ரோஹிணி பாத்தீங்களா? ரோஹிணி ஈக்குவலா இருக்கா?
ஆ அது மட்டும் கொஞ்சம் நீங்க சஜஸ்ட் பண்ணுங்க.
ஓகே, சொல்லுங்க ப்ரோ.
ஓகே.
சஜஸ்ட் பண்ணிடுவோம் கண்டிப்பா ப்ரோ.
ஆ
படம் முடியிறக்குள்ள கொஞ்சம் போட சொல்லுங்க.
சரி, எப்படி இருக்கு?
இல்ல அதான் போட்டாங்கன்னா சாட்டிஸ்ஃபைடா சொல்லுவோம், இன்னும் நல்லா சொல்லுவோம்.
இருக்கு இல்ல இப்போ எப்படி இருக்கு? இப்போ பார்த்தா சவுண்ட் எஃபெக்ட்ல எப்படி இருக்கு ப்ரோ?
இப்ப நல்லா இருக்கு, பார்த்த வரைக்கும் நல்லா இருக்கு. ஆ சூப்பரா இருக்கு, எல்லாமே எல்லாமே நல்லா இருக்கு.
தேட்டரோட ஆம்பியன்ஸ் எப்படி ப்ரோ?
அது கண்ணை வச்சு ஷூட் பண்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க எல்லாம். நல்லா இருக்கும்,
திரும்ப திரும்ப வர்றதுக்கு, இந்த theatre வர்றதுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
எல்லாமே பிடிச்சிருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட்ல இருந்து லைட்னிங் எல்லாம் நல்லா இருக்குல்ல. ஸோ அதான்.
ஓகே,
ஷா theatre வந்திருக்கீங்களா முன்னாடி? ஷாவா இருக்கும்போது
இவன் வருவான் நிறைய.
இல்ல சத்தியமா வந்தது வந்தது இல்லை.
வந்தது இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வரீங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க வரேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா இங்க theatre இருந்தது உங்களுக்கு தெரியுமா?
இல்ல கேள்விப்பட்டது இல்லை, இப்போதான் நான் வந்திருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம். நல்லா இருக்கு.
ஜனநாயகன் இங்கே தான் வருது ப்ரோ.
ஆ கண்டிப்பா இங்கே தான் வருவோம்.
Okay bro.
ஆ.
அதான் வரமாட்டேன்னு சொல்லி.
ஆம்பியன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம் நல்லா இருந்துச்சு. கபிள்ஸ் சீட்டும் இருக்கு, நல்லா இருக்கு. ஓவரால் எல்லாமே ஹைட் வைஸ் எல்லாமே கரெக்டா இருக்கு.